ஹாய்ங்க, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாங்க? நானுமே ரொம்ப நல்லா இருக்கேன். இப்போ நம்ம வந்து எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னா வந்து அக்கிதா அப்படி அது பேருங்க. இங்கே வந்து எவ்வளோ குழந்தெல்லாம் வந்து பெற்று எடுத்துட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து எல்லாருக்கும் சாப்பாடு போடுவாங்க. இது வந்து இந்த ஊரோட ஒரு வழக்கமாட்டிருக்கு. இப்போ நம்ம வந்து இந்த இடத்துக்கு வந்தாச்சுங்க. எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா தட்டை வச்சுட்டு, வேறு யாரும் இல்லைங்க. இது வந்து எங்கள் வீட்டுக்காரோட அக்கா வீடு சொந்தம். அதனால தான் பாருங்க சாப்பாடு, அப்புறம் பார்த்தீங்கன்னா குழம்பு, இதுதாங்க இங்கே. அப்புறம் பார்த்தீங்கன்னா சாம்பார், நமக்கு தேவையானது நம்ம வந்து கேட்டு வாங்கி சாப்பிட்டுக்க வேண்டியது தான். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா செடியெல்லாம் போட்டிருக்காங்க அங்கே. இது என்ன செடின்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்த கல்யாண பூசணிக்காய், அப்புறம் பார்த்தீங்கன்னா அதுலேயே இந்த ரெண்டு வகையான பூசணிக்காய் இருக்கு இல்லைங்களா, அது. அப்புறம் பார்த்தீங்கன்னா கோவக்காய் செடி, பாவக்காய் செடி, அப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய விதமான எல்லாம் காயெல்லாம் போட்டிருக்காங்க. இதெல்லாம் வந்து வந்து முடிஞ்சு போயிட்டாட்டிருக்குங்க. பாவக்காய் எல்லாமே பார்த்தீங்கன்னா மேலேயே எப்படி வாடி போயிருக்கு. நம்ம எங்கே போனாலுமே இந்த சூரியன் வந்து நமக்கு வந்து அழகாக வந்து தெரிஞ்சிடறாங்கங்க. பாருங்க எவ்வளோ அழகாக பசுமையாக மக்காச்சோளம் போட்டிருக்காங்க. இப்போ வந்து அறுவடை
பாருங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ஆல்ரெடி முன்னாடியே செடி போட்டிருக்காங்க. இதெல்லாம் பாருங்க, இது வந்து பாவக்காய்.
நம்மளோடது இன்னுமே வரவே இல்லை, சின்னதாக தாங்க இருக்கு.
இதெல்லாம் வந்து சீசன்லாம் இது முடிஞ்சு போச்சுங்க.
அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் அதாவது முடிஞ்சு போச்சு இல்லையா, பாருங்க இந்த
அப்புறம் இப்போ வந்து புதுசாக வந்து பூசணிக்காய், அந்த வெள்ளை பூசணிக்காய் பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து வச்சிருக்காங்க. பாருங்க மேல வந்து கயிறுலாம் கட்டி அதுக்கு மேல ஒரு வலை மாதிரி ஒன்று போட்டிருக்காங்க, தெரியுதுங்களா?
எல்லாம் வளர்ந்து
இங்க பாருங்க.
இதை தாங்க வந்து நான் வந்து உங்களுக்கு வந்து ஜூம் பண்ணி
பாருங்க, இதெல்லாம் வந்து நான் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, பாருங்க, இந்த குச்சி தாங்க அது ஃபுல்லாக தானே.
இதுல வந்து இந்த செடி வந்து இந்த ஒரு குச்சி மாதிரி காட்டுறேன் பார்த்தீங்கன்னா இது பேரு தாங்க. அந்த கோணிப்பையெல்லாம் தைக்கிறாங்கன்னு கோணிப்பை வருதுன்னு சொன்னேன் இல்லைங்களா, ஒரு செடி, அது அந்த செடி தாங்க.
பாருங்க, இவ்வளோ அழகா இருக்குல்ல? ஃபுல்லாக அப்படியே பாருங்க, மக்காச்சோளம்லாம் வந்து இனிமே தான் வந்து சோள கதிர் வரும் பூ.
இந்த குச்சிலேயும் பார்த்தீங்கன்னா வீடு எல்லாமே கட்டுவாங்க, வீடுமே இருக்கு.
பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு இல்லையா? பாருங்க அவங்க நான் சொல்லியிருந்தீங்களா அந்த செடி தாங்க இது. இந்த பாருங்க எப்படி இருக்குன்னு. இது வந்து பெருசாக இருக்கு, கொத்தமல்லி மாதிரியே தாங்க இருக்கும். இங்கே பாருங்க, இந்த பாருங்க, இது கொத்தமல்லி செடி. இது பாருங்க, இதுவுமே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து சாப்பிடுவாங்க. குளிர்காலத்துக்கு மட்டும்தாங்க இந்த செடியெல்லாம் வரும். பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஆனால் இது வந்து பிடிக்காதுங்க எனக்கு, ஒரு மாதிரி வாடையாக இருக்குங்க. எல்லா குழம்புலையுமே போட்டு செய்வாங்க. பாருங்க, சிக்கன் குழம்பு வந்து செஞ்சிட்ருக்கேங்க. கடாயே பிடிக்கவே இல்லை. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம குழம்பு தண்ணி வந்து நிறைய ஊற்றுவாங்க. ஆனால் இங்கே தண்ணியே ஊற்ற மாட்டாங்க, இப்படியே வேக வச்சு எடுத்துப்பாங்க. பாருங்க எப்படி இருக்குன்னு. இந்த மாதிரி வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்க. அப்போதாங்க நான் இந்த மாதிரிலாம் போடுவேன். பிடிக்கலன்னாலும் சொல்லுங்க. வாங்க எல்லாம் வந்து சாப்பிடுவீங்க.
இப்போ வந்து நான் வந்து எங்கே போயிட்டுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, அவங்கள வந்திருக்காங்க இல்லையா, அவங்களுக்காண்டி டீ வைக்க வந்து பால் வாங்க தாங்க போயிட்டுருக்கேன். இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 1 லிட்டர் பால் வந்து 50 ரூபான்னு விற்கிறாங்க. நம்ம ஊரில் எவ்வளோ இருக்குன்னு கண்டிப்பாக சொல்லுங்கள். என்னங்க, நான் வந்து போயிருந்தேன் இல்லைங்களா, அந்த இடத்தெல்லாம் பார்த்தீங்களா? இதெல்லாம் வந்து எப்படி புதுசாக நம்ம ஊர்லலாம் இந்த மாதிரி பண்ணுறதே இல்லைங்க. ஆனால் இங்கே வந்து அப்படி தாங்க பண்ணுறாங்க. அவங்க அவங்களுக்கு தேவையான குழந்தைங்களெல்லாம் பெற்றுட்டு, அதாவது வந்து அந்த அக்கித்தா மாதிரி அப்படி பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் இன்னொன்று வந்து இன்னும் நிறைய இருக்குது. நான் வந்து அதை ஒவ்வொன்றா போடுறேன். நீங்களாம் அந்த வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருக்கா பிடிக்கலையா அப்படின்னு சொல்லுங்கள். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா வந்து எங்கள் வீட்டில் வந்து அக்கா அவங்களாம் வந்திருந்தாங்க. அதாவது எங்கள் அண்ணா, ச்சீ, அவங்களோட அக்காவங்க, சாரி, என்னோட வளருது, வேற ஒன்றும் இல்லை. பார்த்து அந்த வீடியோவுமே பாருங்கள். அவங்களோட வந்து செஞ்சு சாப்பிட்டது எல்லாமே போட்டிருக்கேன். சிக்கன் குழம்புலாம் வந்து எப்படி செமையாக இருந்துச்சுங்க. இங்கெல்லாம் வந்து தண்ணியே ஊற்றாம அந்த மாதிரி தான் செய்வாங்க. போட்டிருக்கேன் பாருங்கள் எப்படிலாம் இருக்குது. என்னோட சேனலுக்கு நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா please like, share then subscribe பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தாங்க வந்து நம்ம வீடியோலாம் வந்து நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்ம வந்து நிறைய பேர் பார்க்குறீங்க, நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்க்குறீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கோ. அப்போ தாங்க எனக்குமே சந்தோஷமாக இருக்கும். அப்புறம் இங்கே வந்து நிறையவே எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நான் ஒன் பை ஒன்னாக வந்து உங்களுக்கு எல்லாமே நான் வந்து போடுறேன். கண்டிப்பாக நீங்களுமே பார்ப்பீங்க. என்னங்க, பார்ப்பீங்க தானே? பார்க்குறதா இருந்தால் கண்டிப்பாக பார்க்குறேன் அப்படின்னு வந்து சொல்லுங்கள். பார்க்கலனாலும் பார்க்கல அப்படின்னு வந்து சொல்லணும். அப்போ தான் வந்து எனக்கு வந்து போட கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். வேறு ஒன்றும் இல்லைங்க. நான் வந்து தமிழ் கேர்ள். நான் அசாமில் வந்து ஒரு லைஃப் அப்படிங்கிறது என்னோடய யூடியூப் சேனலுங்க. நான் வந்து அசாமில் இருந்து வந்து வீடியோஸ்லாம் போட்டுட்ருக்கேன். பாருங்கள், இங்கே பார்த்தீங்களா, நம்மள வந்து அந்த காலத்தில் வந்து சரக்கா மரம் விளையாடுவோம் இல்லையா? பாருங்க, பசங்கெல்லாம் அந்த வாழை மரத்தை வச்சு எப்படி விளையாடிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு. பிடிச்சிருக்குங்களா பாருங்க. இங்கே தாங்க பசங்கெல்லாம் விளையாடிட்டே இருக்கிறாங்க. நம்ம வந்து அது பேச முடிஞ்சு போச்சு. கண்டிப்பாக நீங்கள் வந்து என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். எல்லாமே கேளுங்க. கண்டிப்பாக கேள்விகளை கண்டிப்பாக நம்மளும் ஆன்சர் பண்ணலாம்.